மீனம் கண்ணியம் காக்கும் குரு பகவான், ஊழ்வினை அகற்றும் குரு பகவான், கல்யாண வைபவம் நடத்தும் குரு பகவான், அஞ்ஞான இருள் அகற்றும் குரு பகவான், சந்தோஷம் நிலைக்கும்படி செய்யும் குரு பகவான், கங்காதரனே கருணாகரனே ஆன ஆதியும் அந்தமும் இல்லாத பரமேஸ்வரனிடம் இருந்து இறந்தவரை உயிர் பெற்று எழச் செய்யும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற்ற சுக்கிர பகவான் வீடான ரிஷப வீட்டிற்கு குரு பகவான் வந்து சுக்கிர பகவானின் நற்சக்தியும் குரு பகவானின் நற்சக்தியும் ஒன்றிணைந்து நல்ல அருட்சக்தியாக மாறி இந்த ஒரு வருட காலமும் நல்ல வாழ்வும் நல்ல பொருளும் நல்ல இன்பமும் மகிழ்ச்சியும் தரப்போகிறார். குருவின் பார்வை கன்னி வீட்டில் விழுவதால் அது மீனத்திற்கு ஏழாம் வீடு ஆவதால் அங்கே கேது இருப்பதால் பணம் சம்பந்தமாகவோ வேலை பார்க்கவோ வெளிநாடு செல்லவோ மனைவி மக்களை பிரிந்து சில காலங்கள் வாழ வேண்டி வரலாம். குருவின் பார்வை விருச்சிகமான காலபுருஷ தத்துவத்திற்கு மறைவிடமாக வருவதால் அது மீனத்திற்கு பாக்கியஸ்தானம் ஆவதால் மறைமுகமான வழிகளில் பாக்கியம், தனம், அதாவது பணம் பல வழிகளில் வந்து இல்லத்தை நிரப்பும். வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் யோகமோ சொந்தமாக தொழில் செய்யும் யோகமோ கிட்டும். கேளிக்கைகளின் மூலம் தனம் கிட்டும். மகரம் லாபஸ்தானமாக வந்து அந்த இடத்தை குரு பார்வை செய்வதால் இதுவரை அனுபவித்து வந்த துயரங்கள் அனைத்தும் நீங்கும். வருங்காலத்தில் நடப்பதை முன்கூட்டியே யூகித்து உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் காரியங்களை நடத்தி வெற்றி காணும் யோகம் உண்டாகும். பழைய ஜோதிட நூல்களிலே அக்காலத்திலே அரசர்கள் உபயோகித்த அழகு மிகுந்த வண்ண அலங்காரங்கள் செய்த பாதுகாப்பானவைகளுடன் கூடிய தேர் கிடைக்கப் பெறும் என்று கூறியுள்ளபடியால் இக்காலத்திலே விலையுயர்ந்த அழகான அதிவேகம் செல்லக்கூடிய பாதுகாப்புகள் மிகுந்த கார் சொந்தமாக கிட்டும் என்று பொருள்படுகிறது. ஆகவே வாகனம் கிட்டும். ஒன்பதாம் இடம் பலம் அடைவதால் தான் செய்யும் தொழிலில் தனித்துவம் கிட்டும். மாட மாளிகையுடன் கூடிய இல்லம் சொந்தமாக அமையும். ஏழாம் இடம் பலம் அடைவதால் தான் செய்யும் வியாபாரம் பல கோடிகளை கொட்டித்தரும் அளவுக்கு யோகத்தை தரும். குரு பகவான் விருச்சிகத்தை பார்ப்பதால் அரச வாழ்க்கையும் அரச பதவியும் கிட்டும். எதிரிகள் தெரித்து ஓடும் நிலை உண்டாகும். நாளாம் நாளாம் திருநாளாம் நங்கைக்கும் நம்பிக்கும் மணநாளாம் மணமகன் மணமகள் இன்ப ஊஞ்சலில் என்று பாடியவர்களின் திருமணம் நடந்தேறும். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான் புது கவிதைகள் பிறந்ததம்மா, மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான் மனக்கவலைகள் மறந்ததம்மா என்ற பாடல் பாடல் வீட்டில் கேட்கும் காலம் இதுவே.